அது உன் கைராசி.
கைராசி.
சரி.
என் மன்னாதி மன்னவாரே,
என் மகுட முடி அடித்த மன்னா,
கொள்ளையிலே நிற்குமாரோ, குடை குடையாய் காயுமாரோ, குடை குடையாய் காயாமலே, குலத்தோடு சேரலே, எல்லையிலே நிற்குமாரோ, ஏலக்கா காய்க்குமாரோ, ஏலக்காயும் காயாமலே, ஏலக்காயும் காயாமலே, இனத்தோடு சேரலே. எனது கொள்ளையிலே நிற்கக்கூடிய மரம்
குளங்குளையா காய்க்கும் மரம்,
அது குடை குடையாய் காயாமல்
குளத்தோடு சேரலைய மன்னா,
எனது எல்லையிலே நிற்கக்கூடிய மரம்
ஏலக்க காய்க்கும் மரம்,
அது ஏலக்கா காயாமல்
இனத்தோடு சேரலைய மன்னா.
இனத்தோடு சேராமலே இருக்கின்றது.
ஆமாம்.
மன்னா, இந்த நாகலோக பட்டணத்திலே வந்து எனக்கு வட்டியிலே போட்ட சாதம்
ஆ ஆ வாரி உங்க பிள்ளை இல்ல,
என் மன்னாதி மன்னவாரே,
என் மகுட முடி தரித்த மன்னா,
எனக்கு வட்டியிலே போட்ட சாதம், போட்ட சாதம், வட்டியிலே போட்ட சாதம்,
போட்ட சாதம்,
குழந்தை இல்லை, குழந்தை இல்லை,
போட்ட சாதம், போட்ட சாதம்,
வட்டியிலே போட்ட சாதம்,
வாரி உங்க பிள்ளை இல்ல, பிள்ளை இல்ல.
எனக்கு இளையத்திலே போட்ட சாதம், போட்ட சாதம், எனக்கு எடுத்து உண்ண குழந்தை இல்லை, குழந்தை இல்லை, மழை பெய்த முத்தத்திலே, முத்தத்திலே, எனக்கு மண்ணடைய குழந்தை இல்லை, குழந்தை இல்லை, எனக்கு மண்ணடைந்த கையாலே, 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 எனக்கு மடிவீடிக்க குழந்தை இல்லை, குழந்தை இல்லை, மண்ணடைந்த கையாலே. எனக்கு வட்டினிலே போட்ட சாதம்,
வாரி உங்க புள்ளை இல்ல,
இளையதிலே போட்ட சாதம்,
எடுத்து உங்க குழந்தை இல்லை,
மழை பெய்த முத்தத்திலே
அம்மான்னு சொல்லி மடிமூடிக்க புள்ளை இல்ல.
மண்ணடைந்து விளையாடி வர கூட ஒரு பாலகன் கூட இல்லையே.
ஆமா.
ஆடி மண்ணடைந்த கையாலே அம்மான்னு சொல்லி மடி பிடிக்க கூட ஒரு குழந்தை கூட இல்லையே மன்னா.
சரி. மடி குடிக்க புள்ளை இல்ல மன்னா,
எனக்கு கத்தரிக்காய் தோட்டத்திலே,
காய்கறிக்க புள்ளை இல்லை,
வெள்ளரிக்காய் தோட்டத்திலே,
விளையாடுவதற்கு புள்ளை இல்லை
அடி கரிக்கரைக்கும் தேங்காயிலே
அம்மான்னு சொல்லி கையேந்த பிள்ளையில்.
அது அந்த காலத்துல அப்படி கையேந்த பிள்ளை இல்லையே நடந்திருக்காங்க. இப்ப எங்கேயாவது பிள்ளைகள் தேங்காய் கட்டா கொடுக்காங்களா?
ஆமா, அதாவது அந்த காலத்திலே கறிக்கு அடைக்கும் தேங்காயிலே கையேந்த பிள்ளை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி. இப்ப தேங்காய் விற்கிற விலைக்கு எங்க இருந்து கொடுக்க முடியும்?
ஆமா, இப்போ ஒரு தேங்காய் 50 ரூபாய் 60 ரூபாயா இருக்கு.
சரி, அதை வாங்கி 2 நாள் குழம்பு வைக்கணும்.
இப்ப தாளக்காரன் பொண்டாட்டி ஒரு தேங்காய் வாங்குவா.
சரி
தேங்காயை உடைச்சு ஒரு சில்லு தான் சீவுவா.
சரி.
தேங்காய் ரெண்டு சிரட்டி உப்பள்ளி வச்சிருவா.
அது எதுக்கு அப்படி உப்பு அள்ளி வைக்காங்க?
என் வீட்டுல 7-8 பிள்ளைகள் தேங்காயை சீவி தின்று நாளைக்கு கறிக்கு நீ தேங்காய் கிடையாது அப்படின்னு உப்பள்ளி வைக்காச்சாங்க.
ஒரு பிள்ளைக்கா கொடுக்க முடியும்? தேங்காய் இருக்காது, உப்பு அள்ளி வச்சிருந்தாங்க.
ஆமா,
ஏன் இவருக்கு கூட ஒரு தேங்காய் வாங்கி கொடுக்கணும்?
இவனே கொஞ்சம் கஞ்சாமுட்டி.
சரி, அதனால ஓடி வந்துட்டீங்க. சரி, அப்படி அங்க இருக்கக்கூடிய நாகக்கணிகளிலே கண்டார்.
சரி, என்ன?
மன்னா, இந்த நாகலோக பட்டணத்திலே வந்து நான் தான் அது மலடாகவே இருக்கின்றேன்.
ஆமா, சரி,
நான் அப்படி நாகலோக பட்டணத்திலே வந்து இதுவரைக்கும் நான் ஒரு பாவமும் செய்யலையே, ஏகப்பட்ட தான தர்மங்களை மண்ணா செஞ்சுட்டு வர்றேன்.
ஆமா, சரி. தர்மங்கள் செய்தும் தர்ம பலன் கை கொடுக்க.
சரி, கை கொடுக்கலைய.
ஆமா,
என் மண்ணாதி மன்னவாரே,
என் மகனே முடி தரித்த மன்னா
நான் ஒத்தை நானோ குறைந்தீட்டேனா,
போத்தனாலும் குறைந்து
குறை மாறக்காலந்தீட்டேனா,
ஏ மன்னா குணமரத்த அளந்தேட்டனோ
பட்டாரை நல்லதிலே
பட்டகால நெல்லாயில
பதறச்சாமி கடந்தீட்டேனா,
ஏ மன்னா பகரசாமி கலந்தேட்டனோ
தாயில்லாத குழந்தைகளே
தாயில்லாத குழந்தைகளே.
தடையதீனே
ஆமா ஆமாம்மா.
அடித்தீட்டேனா.
ஆமாமையா, நான் ஒத்தை உரைத்திட்டேனாம்.
குறமறக்க அளந்திட்டேனா
நான் பட்டறை நின்றதிலே
பதறச்சாரி கலந்ததுண்டாம்,
நான் தாயில்லாத குழந்தைகளை
தலையில அடித்ததுண்டாம்.
தலையை தடவிதன மன்னா விட்டு
இதுவரைக்கும் தலையில அடிக்கலையே.
ஏன் மன்னா பிறப்பிலே எனக்கு குழந்தை என்பதே இல்லை.
ஆமா,
கல்யாணம் என்பவருக்கு
கடன் கொடுக்க மறுத்ததுண்டா?
அள்ளி அள்ளி பொன் பொருளை தானே கொடுத்துருப்பேன் மன்னா.
ஆமா.
அப்படி இந்த நாகலோக பட்டணத்திலே வந்து நான்காம் நாள் மலடாகவே இருக்கின்றேன்.
சரி. ஆமா.
நாம பணத்துக்கு ஒரு பிள்ளை வாங்கி வளர்த்துட்டா என்ன?
ஏ நாகக்கண்ணி, பணத்துக்கு புள்ள வாங்கி வளர்க்கலாம்.
என்ன? சரி
ஊரார் பிள்ளையை ஊட்டி ஊட்டி வளர்த்தால் அது ஒருபோதும் தாம் பிள்ளை ஆகாது.
சரி, இந்த மாதிரி பந்தல்ல கொண்டு விட்டோமானால் நாமல் பெற்றெடுத்த பிள்ளை யாராவது சொல்லுவாங்களா?
ஆமா, யாருமே சொல்ல மாட்டார்கள்.
தத்துக்கெடுத்த பிள்ளை தானே.
அவ வளர்ப்புக்கு எடுத்திருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
சரி, அதனால நம்ம பணத்துக்கு பிள்ளை வாங்கி வளர்க்கவே வேண்டாம்.
சரி. ஆமா.
அம்மா நாகக்கண்ணே,
என் நாகக்கண்ணி
பணத்துக்கு தான் பிள்ளை வாங்கி
பணத்தை வாங்கி
பந்தலடி
அதாவது இப்போது அம்மாளுக்கு பால் அபிஷேகம் நடக்கப் போகிறது. பொதுமக்கள் பக்தர்கள் அனைவர்களும் பால் அபிஷேகம் பார்ப்பதற்கு உடனடியாக கோவிலுக்கு வர வேண்டும் என்று விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்போது சாமிக்கு பால் அபிஷேகம் நடக்கப் போவதனால் பக்தர்கள் பொதுமக்கள் உடனடியாக ஆலயத்துக்கு வர வேண்டும் என்று உங்களை விழா கமிட்டியின் சார்பாக மிக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள்.
அப்படி இருக்கக்கூடிய நாகக்கண்ணை கடிலே கண்டார்.
ஆமா.
மன்னா, நம்ம பணத்துக்கு பிள்ளை வாங்கி வளர்க்கவே வேண்டாம்.
என்ன? ஆமா.
என் மன்னாதி மன்னவாரே,
என் மன்னா அதி மன்னவர்
பணத்துக்கு தான் பிள்ளை வாங்கி வாங்கி பந்தலிலே விட்டோமானா. பணத்துக்கு தான் பிள்ளை வாங்கி பந்தலே நிறைந்திடுமா, பாட்டசானம் ஒப்பிடுமா. காசுக்கு தான் பிள்ளை வாங்கி கடை தெருவில் விட்டோமானா. கடை தெருவோ நிறைந்திடுமா, நிறைந்திடுமா. கண்ட சாணம் ஒப்பிடுமா. கடையது நிறைந்திடுமா. நாமல் பணத்துக்கு பிள்ளை வாங்கி பந்தலிலே விட்டோமானால்
ஆமா, பந்தல் நிறைந்திடுமா, பாட்டசனம் ஒப்பிடுமா.
நாமல் காசுக்கு பிள்ளை வாங்கி
கடை தெரு வீதியில விட்டமானால்
கடை தெருவும் நிறையாது.
கண்டசனம் ஒப்பிடாது.
அதனால் நம்ம பணத்துக்கு பிள்ளை வாங்கி வளர்க்கவே வேண்டாம்.
ஆமா.
மன்னா, நம்ம பணத்துக்கு தான் பிள்ளை வாங்கி வளர்க்க வேண்டாம்.
ஆ சரி.
மன்னா, இன்னொன்னு சொல்லட்டுமா?
ஆ விவரத்தை சொல்லு.
என் வயிற்றுலதான் ஒரு புழு பூச்சி என்பதே இல்லை.
உன் வயிற்றுல புழு பூச்சி இல்லையா?
ஆமா,
அப்ப கருப்பட்டியா வாங்கி சாப்பிடு.
கருப்பட்டியை வாங்கி சாப்பிடணுமா?
புழு பூச்சியில வைக்கும். கருப்பட்டி சாப்பிட்டா இனிப்பு சாப்பிட்டா தானே புழு பூச்சிமா வைக்கும்.
நான் அதை கேட்கலையா.
ஆ
என் வயிற்றுலதான் ஒரு குழந்தை குட்டி என்பதே.
உன் குழந்தை குட்டி இல்லைன்னு சொல்றதுக்கு பதிலா புழு பூச்சி இல்லைங்க.
ஆமா, நீங்க வேணா இரண்டாவது ஒரு திருமணம் முடிச்சுக்கோங்களேன், அவனுக்காக ஒரு குழந்தை இருக்காதா?
சரி, அப்படி போட அருவாங்க. பொண்டாட்டின்னு இருந்தா இப்படிதான் இருக்கணும்.
சரி.
கட்டக்காரனுக்கும் வச்சிருக்காங்க.
ஆமா, எங்க வீட்லயும் என் பொண்டாட்டி இருக்கா.
ஆ ஆமா,
அம்மிக்கல்லு மாதிரி. கல்யாணமாகி 15 வருஷம் ஆயிட்டு.
கல்யாணம் நடந்து 15 வருஷம்.
ஆமா, ஒரு குழந்தை என்பதே கிடையாது.
சரி சரி.
என் குழந்தையா மாதிரி 3 பேர் இருக்காங்க.
ஒரு 3 பேர் எப்படி இருக்கா?
மூத்தவன் மயில் மாதிரி இருக்கா, நடுவுல கிளி மாதிரி இருக்கா, இளையவன் சிட்டு மாதிரி இருக்கா.
சரி. ஆ சரி.
3 பேர் இருக்காங்க. என் பொண்டாட்டி ஒரு வார்த்தை சொல்லுவான்னு எதிர்பார்க்க.
ஆமா, உன் தங்கச்சி இருக்கா கட்டிக்கோங்கன்னு சொல்லுவான்னு எதிர்பார்க்க.
ஆமா ஆமா, இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அவன் சொல்ல மாட்டாங்க, சொல்லுவா.
சரி.
நாகராஜ மன்னவர் சொல்வாரா?
நாகராஜன் அப்படி சொல்லவே மாட்டார்.
அம்மா நாகக்கண்ணி, என்ன போய் இரண்டாவது திருமணம் முடிக்க சொல்றியேவா?
அம்மா ஆமா,
நான் உன்னை பார்த்த கண்ணால் வேற எந்த பெண்ணையும் பார்க்க மாட்டேன.
சரி.
எனக்கு இரண்டாவது திருமணமே வேண்டாம்.
உன் அழகு என்ன, அந்தஸ்து என்ன?
சரி
ஒரு தாரம் கட்டினா உரியில சோறு, ரெண்டாம் தாரமா கட்டினா இடுப்புல கயிறு, குற்றாலத்து குரங்காட்டமா நடக்கும்.
சரி சரி, குரங்காட்டம் நடக்கும். அவளுக்கும் பிள்ளை இல்லைன்னா என்ன செய்ய?
அவங்க மூணாவது கட்டிட வேண்டியதான்.
அப்ப அவளுக்கும் பிள்ளை இல்லைன்னா
அது நாலாவது கருப்பி போனா சிகப்பி.
வரிசையை கட்டிக்கிட்டே போக வேண்டியதான்.
ஆமா.
சரி. அம்மா நாகக்கண்ணி,
என் நாகக்கண்ணி,
நான் கோடி பெண்ணை கட்டிட்டாரோ கட்டிட்டாரோ கட்டிட்டாரோ, அந்த குணத்தை போல கிடையாதம்மா கிடையாதம்மா. அவன் கட்டிட்டாரோ அவன் பெண்ணை கட்டிட்டாரோ கட்டிட்டாரோ, அந்த லட்சணம் போல் கிடையாதம்மா கிடையாதம்மா. ஆயிரம் பெண்ணை கட்டிட்டாரோ கட்டிட்டாரோ அவன் கட்டிட்டாரோ, அழக போல கிடையாதம்மா கிடையாதம்மா. கட்டிட்டாரோ. நான் கோடி பெண்ணை கட்டிட்டாலும்,
உன் குணத்தை போல் கிடைக்குமோ?
நான் லட்சம் பெண்ணை கட்டிட்டாலும்,
உன் லட்சணம் போல் கிடைக்குமா?
நான் ஆயிரம் பெண்ணை கட்டிட்டாலும்,
உன் அழக மாதிரி ஒரு மனைவி கிடைப்பாளா?
அதனால எனக்கு இரண்டாவது திருமணமே வேண்டாம்.
ஆமா.
அப்படியே இரண்டாவது திருமணம் முடிச்சாலும், எந்த நேரம் வேலைக்கு போயிட்டு அரண்மனைக்கு வந்தாலும் சிரிச்ச முகத்தோடு ஒரு வாய் கஞ்சி தருவீங்க.
சரி. ஆமா. ஆனா மூத்தவடியா என்னைக்கு அன்பா இருப்பா.
சரி.
அவ கஷ்டப்பட்டா ஒருவா கஞ்சி கொடுப்பா.
சரி, அவ தருவாளா?
இளவடியா இருக்கான பைய தின்னாங்க திங்காம போனா என்ன அப்படின்னு பட்டு போட்டுருவா.
சரி, நமக்கு என்ன சரி
அதனால ஒன்ன பார்த்த கண்ணால் அடுத்த பெண்ணை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்.
சரி, அதனால எனக்கு இரண்டாவது திருமணமே வேண்டாம்.
உனக்கு இப்ப பிள்ளை இல்லாம தானே நீ வருத்தப்படுற.
ஆமா.
ஆம்பளை பிள்ளை வேணுமா?
சரி
என்ன தூக்கி மடியில் போட்டு கொஞ்சி.
சரி,
பொம்பளை பிள்ளை வேணுமா? ஒன்ன தூக்கி மடியில் வச்சு நான் கொஞ்சறேன்.
நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, இன்னொரு பிள்ளை தேவையா?
ஆமா. சரி.
வண்ணா
ஏற்கனவே கொஞ்ச நாளா அரசாங்கமே எப்படி வச்சிருந்தது?
சரி, எப்படி இருக்கு?
நாம் இருவர்.
சரி.
நமக்கு இருவர்.
சரி.
அது அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சது.
சரி.
நாம் இருவர், நமக்கு ஒருவர்.
நமக்கு ஒருவர். சரி.
இப்ப எப்படி வந்திருக்கு தெரியுமா?
எப்படி வந்திருக்கு?
நாம் இருவர், நமக்கு ஏன் ஒருவர்?
சரி. நமக்கு ஏன் ஒருவர்?
ஆமா, நம்ம ரெண்டு பேரும்.
சரிதானே? சரி.
ஆம்பளை பிள்ளை வேணா நான் இருக்கேன், பொம்பளை பிள்ளை வேணா நீ இருக்க.
சரி. இன்னொரு பிள்ளை இருக்கு.
பிள்ளை இருந்தா இடைஞ்சலா இருக்கும்.
மன்னா, அப்படி நான் ஒரு குழந்தை, நீங்கள் ஒரு குழந்தை என்று சொல்கின்றீர்களே.
ஆமா.
நம்மளுக்கு வயதாகி காலம் என்று போனோமானால் நமக்கு கருமம் செய்ய ஒரு குழந்தையாவது வேண்டாமா?
சரி, ஓ, கர்மம் செய்வதற்கு பிள்ளை வேணும்.
எங்க தேடாட்டாலும் அந்த இடத்துல பிள்ளை தேவைதானே?
சரி, ஆமா. எம்மா, கர்மம் வைப்பதற்கு பிள்ளை இல்லைன்னு வருத்தப்படுறான்.
என்ன சரி.
சொக்காரன் சுமக்காரன் செத்தாலும் கடக்காரன்னு சொல்லுவாங்க.
அது சொத்து சுமை இருந்தா தானே வருவாங்க.
ஓ, அந்த சொக்காரன் இருக்கானே, அவன் சொத்து இருந்தா முன்னால வந்து நிற்பான்.
சரி. அப்படி இல்லையா?
சொத்து சுகம் இல்லையா?
இந்த திருவோடிலிருந்து அந்த திருவடியை போயிருவாங்க.
அது நீ சொல்வது உண்மைதான்.
நமக்கு செய்யக்கூடிய கருமங்களை யாரு மண்ணா செய்வா?
நமக்குன்னு ஒரு சட்டி பிள்ளை நொண்டி பிள்ளை இருந்தாலும் 10 பைசா வட்டிக்காவது வாங்கி
கையில காசு இல்லாட்டாலும் இந்த தாளக்காட்டே வட்டிக்கு வாங்கியாவது 20 பைசா வட்டியா?
அவன் 20 பைசா வட்டி கொடுக்கான். ஆமா, அவன் குறைஞ்ச வட்டி தான்.
ரொம்ப குறைஞ்ச வட்டி வாங்கியாவது செய்யக்கூடிய கடமைகளை செய்வாங்கல்ல.
ஆமா, செய்ய வேண்டிய கடமையை ஈமச்சடங்க கச்சிதமா கழிச்சது.
அதுக்காவது நமக்கு ஒரு குழந்தையாவது வேண்டாமா?
கண்டிப்பா வேண்டும்.
அப்படி பிள்ளை இல்லாவிட்டால் நமக்கு அங்கு எங்கெல்லாம் போராட்டம்?
சரி, குழந்தை இல்லாத வீட்டிலே எப்படி போராட்டம் நடக்கும்?
நமக்கு ஆற்றான் கரையோரம் கரையோரம் அங்க கரைக்கே அங்க கரைக்கே போராட்டம். கரையோரம் இங்க குடச்சான் கரையோரம் கரையோரம்.